வணக்கம் அன்புக்குரிய நேயர்களே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே மோர்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் இருக்குது. அங்கே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. வாட்ஸ்அப்பில் சேர்ந்து பயணிக்கணும் விருப்பப்படுறவங்க தாராளமாக சேர்ந்து பயணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வர பதினேழாம் தேதி சனிக்கிழமை நம்மளுடைய அலுவலகத்தில் குரு பூஜை இருக்குது. அன்னைக்கு சிறப்பான அன்னதானம் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். எல்லாரும் அவசியம் வந்து அகத்தியருடைய குரு பூஜையில் அவசியம் எல்லாரும் கலந்துக்கோங்க. அன்னைக்கு உச்சிஷ்ட மகா கணபதியுடைய வழிபாடு அபிஷேகங்களும் நடக்கும். சரி, இந்த முனிகளை பற்றி நிறைய தேடல்கள் என்னுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கு. எப்படி யட்சினியை பற்றி என்னுடைய தேடல்களோ அதே மாதிரி முனிகளை பற்றியான தேடல்களும் எனக்கு நிறையாவே என்னுடைய வாழ்க்கையில் அனுபவங்கள் நிறைய நடந்திருக்கு. முனீஸ்வரன் வேறு, முனிகள் வேறு. இதுக்கு வித்தியாசங்கள் கண்டிப்பாக நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஒரு முறை நானும் என்னுடைய நண்பர் கௌதமும் மதுக்கரையில் இருக்கக்கூடிய தர்மலிங்கேஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்குங்க. நீங்கள் இப்போயும் கூகுளில் போட்டு பார்க்கலாம். மலை மேலே இருக்கக்கூடிய அந்த கோவில் பேர் தர்மலிங்கேஸ்வரர். அந்த கோவிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய வீட்டுக்கு நாங்கள் போகக்கூடிய ஒரு சூழல். அப்போது பேரூரில் இருந்து என்னை பிக்கப் பண்ணுறாரு கௌதம். சரியாக மணி ஒரு எட்டரை மணி இருக்கும். ஏன்னா பள்ளியறை பூஜை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வருவேன்னு கௌதம் கிட்ட சொல்லியிருந்தேன். அவரும் அதே மாதிரி வந்தார். போகிற வழியில் ஒரு பிரபலமான ஒரு ஹோட்டலில் நாங்கள் இரவு உணவு சாப்பிட்டுட்டு போகிறோம். சரியாக மணி ஒரு ஒன்பதே முக்கால் தாங்க இருக்கும். ரொம்ப மிட் நைட்லாம் இல்லை, ஒன்பதே முக்கால் தான் இருக்கும். அப்போ கோவை புதூர் வழியாக நாங்கள் போகணும். போய் மயில்கல் வழியாக போய் மதுக்கரை போகணும். இதுதான் ரூட். நீங்கள் பேரூர்லேருந்து தர்மலிங்கேஸ்வரர் டெம்பிள்னு போட்டிங்கன்னா அந்த ரூட் மேப்பே காட்டும். நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கலாம். அந்த வழியாக போகும்போது கரெக்டாக மயில்கல் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப மேடான பகுதி. இப்போயும் மேடு தான், ஆனால் முதல்ல வந்து ரொம்ப மேடு. இப்போ ரெண்டு பக்கம் வண்டி வர மாதிரி போட்டுட்டாங்க. சரியாக அந்த மேட்டில் ஏறி இறங்க போகும்போது கௌதமுடைய வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுங்க. அந்த ஒன்பதே முக்கால் பத்து மணி சம்திங் இருக்கும். இந்த மாதிரி பக்கத்தில் ஏதாவது பஞ்சர் கடை இருக்கான்னு என்கிட்ட கேட்குறாரு. எனக்கு அந்த ரூடு ரொம்ப அந்த ரூட்டில் எனக்கு ரொம்ப பழக்கம். நான் சொன்னேன், மதுக்கரை பக்கத்தில் நம்ம போனால் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஒன்று பண்ணுறேன், ஒரு ஆட்டோவோ இல்லை வரவங்கிட்ட லிஃப்ட்டு கேட்டு நாங்கள் போயிட்டு பஞ்சர் கடைக்காரன் எனக்கு தெரியும், அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குங்க, அதுக்கு ஆப்போசிட்டில் பஞ்சர் கடை இருக்குது. நம்ம அங்கே போயிட்டு நான் கூப்பிட்டு வரேன், நீ வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அவனும் ஓகே ஜி, நீங்கள் ஓ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வெயிட் பண்ணுறான். நான் அப்பயும் சொல்கிறேன், எந்த கல் மேலேயும் உட்காந்துடாத, இந்த இடம் எனக்கு பழக்கம் இருக்குது, எந்த கல் மேலேயும் உட்காந்துடாத, உனக்கு கண்டிப்பாக பிரச்சனை வந்துடும் அப்படின்றேன். உங்களுக்கு வேறு வேலையே கிடையாது, எதை பார்த்தாலும் அதை செய்யாத இதை செய்ய பயப்படுத்துகிற மாதிரியே பேசாதீங்க ஜி. உங்களுக்கு வேணால் ஆவி பேய் பிசாசு இதெல்லாம் இருக்கலாம், எனக்கெல்லாம் அதெல்லாம் இல்லை, எனக்கு இறைவன் மீது அதிக நம்பிக்கை இருக்குன்னு சொன்னேன். சரி, அதுவும் நல்ல விஷயம் தானே, அனுபவம் வர வர தானே தெரியும். ஒருத்தருக்கு அனுபவமே ஏற்படாத வரைக்கும் நம்ம என்ன சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. அது வாஸ்தவமான பேச்சு. <laughs> நானும் அவரை திரும்ப பார்த்துட்டு இன்றைக்கி என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு மனத்துக்குள்ளே எனக்கு ஒரு இடம் புரியாத ஒரு கவலை வந்துருச்சுங்க. இன்றைக்கி ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது, சரி பார்ப்போம்னு சொல்லிட்டு நானும் போகிறேன். அந்த பஞ்சர் கடையில் அவர் கடையை மூடிக்கிட்டு இருக்கார். நான் போனோடனே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். அவர் எனக்கு தெரிஞ்சவர் கிடையாது. நான் ரெக்வஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பணம் கொஞ்சம் எச்சாவே தரேன், இந்த மாதிரி நாங்கள் இங்கே ஒரு காரியத்துக்கு வந்திருக்கோம், இந்த மாதிரி நீங்கள் வந்து எனக்கு பஞ்சர் போட்டு கொடுங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறேன். அவரும் சரி தம்பின்னு அதே ஆட்டோவில் வரார் என் கூட. ஏன்னா வந்து கழட்டி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. நான் சொல்லிவிட்டேன் அந்த ஆட்டோக்காரர்கிட்ட, அண்ணா மறுபடியும் பஞ்சர் போட்டு மறுபடியும் வரணும், உங்களுக்கு காசு பேசின காசு விட ஜாஸ்தியாக தரேன். ஏன்னா அந்த மைல்கல்னு சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு பெரிய கல்லூரி இருக்கிறதுனால அங்கே ஆட்டோ எனி டைம் இருக்கும். சரி, வந்து பஞ்சர் போட்டாச்சு. பஞ்சர் போட்டாச்சு. மறுபடியும் போயிட்டு நான் அங்கே விட்டுட்டு மறுபடியும் வந்து பஞ்சர் போட்டுட்டு இவன் பின்னாடி வரான். நான் சொல்லுறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பஞ்சர் கார் போட்டார். அப்புறம் வண்டி ஓட்டிட்டு பின்னாடியே வரான். நான் ஆட்டோவில் பைசா கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறக்காக நான் அவர்கிட்ட சேஞ்சு கொடுத்து, சேஞ்ச் இல்லைன்னா அதே ஆட்டோவில் திரும்ப போயிட்டு அந்த ஆட்டோ கட் பண்ணிடலாம். ஏன்னா பைக்கில் தான் பின்னாடி வந்துட்டு இருக்கானே கௌதம், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் வந்துகிட்டு இருக்கான். வந்த உடனே பாதி வழியில் ஆளை காணுங்க. ஃபோன் பண்ணுறேன், ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறான். எனக்கு ஒன்றும் புரியல. நான் ரொம்ப நேரமாக அந்த பஞ்சர் கடைக்கு முன்னாடி அங்கே நல்ல தண்ணி பைப் ஒன்று வருங்க. அந்த பைப்பில் கொஞ்சம் தண்ணி மொண்டு குடிச்சிட்டு எனி டைம் வரும். அந்த மதுக்கரை ரோட்டில் போகிறவங்களுக்கு நான் சொல்கிறது நல்லா தெரியும். அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி பக்கத்தில் அங்கே வந்து இந்த இராணுவ தளங்கள் கூட இருக்குது. ரொம்ப நேரமாக உட்காந்துக்கிட்டு இருக்கேங்க நான். ஆளையே காணோம். அரை மணி நேரமாச்சு, ஒரு மணி நேரமாச்சு, பதினொன்னே கால் எனக்கு எனக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு.
அங்கேருந்து அப்படியே மெதுவாக நடந்து வந்துக்கிட்டே இருக்கேன். ஆப்போசிட்டில் நடந்து வந்துக்கிட்டே இருக்கேன். அந்த ரெண்டு சைடும் கொஞ்சம் காடாக தான் இருக்குங்க. நடந்து வந்துக்கிட்டே இருக்கேன். வந்துக்கிட்டே இருக்கும்போது பின்னாடி யாரோ நம் ஒருத்தர் வந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு, பின்னாடி வந்த மாதிரி ஒரு ஃபீல். அந்த நேரத்தில் ஓரமாக நின்றுட்டு பிரசன்னம் போட்டு பார்க்குறேன். இல்லையே, இது மருத்துவ ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி பிரசன்னம் காட்டுது, ஒருவேளை நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோமோ அப்படின்ட்டு மனதில் நினச்சிட்டு, அப்போ அற்புத மகானுடைய எண்ணம் எனக்கு அதெல்லாம் வரவே இல்லைங்க. எல்லா நேரத்துலையும் போய் ஐயாவை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு ஒன்று. அவரே தொடர்பு கொண்டு சொன்னார்னா சரி. நான் கொஞ்சம் தூரம் நடந்து ஆப்போசிட்டில் வந்துக்கிட்டே இருக்கேன். வந்துகிட்டே இருக்கும்போது வண்டி ஓரமாக ஸ்டாண்டு போட்டு நிற்கிது. இவனை ஆளை காணோம். எங்கே போனால் என்னன்னே தெரியல. வண்டி கீ அப்படியே இருக்குது. எவனும் நல்ல வேளை தூக்கிட்டு போகலைங்க வண்டியை. நான் வண்டிக்கு ஹாரன் அடித்து பார்க்குறேன், எங்கேயாவது பாத்ரூம் ஏதாவது போயிருக்கானா, இங்கே பாத்ரூம் போக வேண்டிய அவசியம் ஒன்று ஒன்று ஒன்றே முக்கால் மணி நேரம் பாத்ரூம் போகிறானா அப்படின்னு மனசில் நினச்சிட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. வண்டி ஓரமாக லாக் பண்ணி, அப்போ பெட்ரோல் வண்டி வருதுங்க. ஏன் தம்பி இங்கே நின்றுட்டுருக்கீங்க, என்ன விஷயம்னு. ஒன்றும் இல்லைங்க சார், யூரின் பாஸ் பண்ண வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இவனை காணோன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. பெட்ரோல் வண்டி கடந்து போனோடனே வண்டி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பாவனை எல்லாம் பண்ணிட்டேன். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்குங்க. தலை தெறிக்க அந்த ஓரமாக அந்த காட்டுக்குள்ளே வந்து தலை தெறிக்க ஓடி வந்தாங்க. ஓடி வந்தோடனே திரும்பி பார்த்தா அவன் புடனியில் நல்லா ஓங்கி அடித்தா அந்த காய்ப்பு காயும் இல்லைங்களா, அடி, அந்த அந்த அடி வீக்கம் இருக்கு இல்லைங்களா. நம்ம எங்கேயோ பெரிய கீழே போய் விழுந்தாலோ நம்மளுக்கு பெரிய அடிப்பட்டோம் அந்த மாதிரி கழுத்துக்கிட்ட ஓங்கி அடிங்க. அவன் கௌதம் என்கிட்ட என்ன சொல்கிறான், ஜி இந்த இடத்துல நீங்கள் எங்கேயும் உட்காராதீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, நீங்கள் பஞ்சர் போட போகும்போது நான் எங்கேயும் உட்காரல, யூரின் பாஸ் பண்ணிட்டு என்னுடைய லவ்வர் எனக்கு கூப்பிட்டாங்க ஜி, அங்கே இருக்கக்கூடிய பாறை மேலே உட்காந்து நான் பேசினேன், யாரோ பலார்னு ஒரு அடிங்கய்யா அடிச்சுட்டு அந்த உருவத்தை பார்த்தேன், அது ரொம்ப குள்ளமாக இருக்குங்க அந்த உருவம். எனக்கு வெறி வந்துருச்சு, யாரோ என்னை அடிச்சுட்டு ஓடுற மாதிரி திரும்ப ஓடுனேன். கொஞ்ச நேரத்துக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. அப்போ நான் சொன்னேன், இந்த ஏரியாவில் முனி நடமாட்டம் இருக்குப்பா, நான் அதை முனின்னு சொன்னால் நீ அதுக்கும் கிண்டல் பண்ணுவ, அங்கே பாரு மரத்து மேலே தான் உட்காந்துருக்கு பாரு அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது விகாரமான உருவங்க. இன்றைக்கும் கௌதம் சாட்சியாக இருக்கான். இப்போ ஈரோட்டில் ஒரு கல்லூரியில் ஆசிரியராக பணி பணி புரிஞ்சுக்கிட்டு இருக்கார். இன்றைக்கும் அந்த ரூட்டில் அவன் வரவே மாட்டான். நான் அந்த ரூட்டில் போகிறவங்கள பயப்படுத்தலை, இது நடந்து பல வருடங்கள் ஆச்சு. ஆனால் அந்த மரத்தில் உட்காந்துருந்த அந்த முனியை நானும் பார்த்தேன், என்னுடைய ஃப்ரெண்ட் கௌதமும் பார்த்தோம். ஏன்னா இந்த முனிக்கிட்ட மாட்டணும் சக்கையாக புழிஞ்சு விட்டுடுங்க. மோகினின்னு சொல்கிறது வேறு, இந்த முனிகள்னு சொல்கிறது அடர்ந்த காடுகளில் அடர்ந்த காடுகளில் மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத ஏரியாக்களில் தான் இது இருக்கும். இது பெரும்பாலும் துஷ்ட வேலைகளுக்கு செய்யக்கூடிய ஒரு துஷ்ட தேவதையாக கருதப்படுது. இது அழகாக என்னுடைய குருநாதர் காளிமுத்து ஐயா அவர்கள் எளிமையாக சொல்லுவார். சண்டைக்காரன்ட்ட மோது, சண்டைக்காரங்கிட்ட கூட நீ மோதிடு, ஆனால் முனிக்கிட்ட மோதாத, உன்னை புழிஞ்சு விட்டுடும். மனிதனை உருக்கக்கூடிய விஷயம் இந்த முனி. முனீஸ்வரன் வழிபாடு செய்பவர்களுக்கு, கருப்பசாமி வழிபாடு செய்பவர்களுக்கு முனியோடைய தொந்தரவுகள் கம்மி. ஒருத்தருக்கு முனி பிடிச்சிருச்சுன்னா அவங்களுடைய இயல்பான மனோநிலையை இழக்கிறாங்க ஐயா. இது உண்மை. நான் நிறையா முனி பிடித்த கேசஸ்லாம் பார்த்துருக்கேன். பெரும்பாலும் இளம் வயது இருப்பவர்களை முனி அட்டாக் பண்ணுதுங்க. இது எல்லா நேரங்களுமே என்னால் உணர முடிஞ்சுது. இந்த கலியுகத்தில் ஏன் இவனுக்கு இந்த அமைப்பு ஏற்பட்டது அப்படின்னு அவனுடைய ஜாதகத்தை வச்சு அனலைஸ் பண்ணும்போது ஓகே. அப்போ அமானுஷ்ய பாதிப்புகள்னு சொல்கிறது நூறு பேர்த்தில் ஒரு எழுபது பேருக்கு, ஏன் முப்பது பேருக்கு நடக்கிறது இல்லைன்னா அவர்களுக்கு அந்த சூழலோடைய நிலை வர்றதில்லை. யாருக்கு அந்த பாதிப்பு, யாருக்கு அந்த ஜாதக அமைப்பு இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தாங்க நடக்கும். எல்லாருக்கும் நடப்பது இல்லை. இதை புரிஞ்சுக்கணும். இன் அந்த ரூட்லேயும் இனி முனியோடைய நடமாட்டங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் நான் அந்த பக்கம் போகலை. இப்போ இருக்கான்னு இல்லை, கண்டிப்பாக இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்புகள்லாம் இல்லை, கண்டிப்பாக இருக்கும். நேரம் காலங்கள் சரியில்லைன்னா வாழ்க்கையில் பல நேர நேரங்களில் வித்தியாசமான விரும்பத்தகாத அமானுஷ்ய சம்பவங்கள் நடக்கும்னு சொல்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கைங்க. எதையுமே நம்ம அதோடைய போக்குக்கு விட்டு தான் பார்க்கணும். இது நம்ம வாழ்க்கைக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன். சரி, எனக்கு இன்றைக்கி இந்த முனி சம்பவத்தை பற்றி பேசுகிறதுக்கு அனுமதி கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு தான் நன்றி சொல்லிக்கணும். எத்தனையோ அனுபவங்கள், அதில் இதுவும் ஒரு அனுபவம். தொடர்ந்து பேசுவோம். ம் வணக்கம். அடுத்த பதிவில் கட்டாயமாக உங்களை வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.